IND vs A U S புதிய வரலாறு. இந்தியாவின் பிரம்மாண்ட ஐசிசி பைனல் சாதனையை முறியடித்த ஆஸ்திரேலியா. இந்திய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரை வென்ற ஆஸ்திரேலிய அணி இரண்டாயிரத்து இருபத்தைந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்கிறது. இதன் மூலம் இந்திய அணியின் நீண்ட கால சாதனை ஒன்றை ஆஸ்திரேலியா முறியடித்து இருக்கிறது. அதிக முறை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஐசிசி நடத்தும் கிரிக்கெட் தொடர்களின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய அணி என்ற இமாலய சாதனையை ஆஸ்திரேலியா செய்துள்ளது. இதற்கு முன் இந்தியா பதிமூன்று முறை ஐசிசி இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறியிருந்தது. இதற்கு முன் ஆஸ்திரேலியாவும் பதிமூன்று முறை ஐசிசி போட்டிகளுக்கு முன்னேறியிருந்தது. தற்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு ஆஸ்திரேலியா முன்னேறியதன் மூலம் இந்தியாவை முந்தி அதிக முறை ஐசிசி இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறிய அணி என்ற சாதனையை செய்து இருக்கிறது. தற்போது ஆஸ்திரேலிய அணி பதினான்கு முறை ஐசிசி இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறியுள்ளது. எந்தெந்த தொடர்களில் எத்தனை முறை ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறியுள்ளன என்பது பற்றி பார்க்கலாம். ஆஸ்திரேலியா இரண்டு டி இருபது உலகக் கோப்பை மற்றும் இரண்டு சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறியுள்ளது. ஆஸ்திரேலிய அணி ஒருநாள் போட்டி உலகக் கோப்பை தொடர்களுக்கு எட்டு முறை முன்னேறியுள்ளது. அத்துடன் இரண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிகளுக்கும் முன்னேறியுள்ளது. இதுவரை பதிமூன்று முறை அந்த அணி ஐசிசி இறுதிப் போட்டிகளில் ஆடியிருக்கும் நிலையில் அதில் பத்து முறை கோப்பையை வென்று இருக்கிறது. தற்போது பதினான்காவது முறையாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. அதிலும் வெற்றி பெறுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்தியாவைப் பொறுத்தவரை நான்கு முறை ஒருநாள் போட்டி உலகக் கோப்பை இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறியுள்ளது. மூன்று முறை டி இருபது உலகக் கோப்பை இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறியிருந்தது. இரண்டு முறை உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கும் நான்கு முறை சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டிக்கும் இந்திய அணி முன்னேறியிருந்தது. இந்த பதிமூன்று வாய்ப்புகளில் இந்திய அணி இரண்டு டி இருபது உலகக் கோப்பைகளையும் இரண்டு ஒருநாள் போட்டி உலகக் கோப்பைகளையும் ஒரு சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையையும் மட்டுமே வென்றுள்ளது. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய இரண்டு அணிகளை தவிர்த்து பார்த்தால் எந்த அணியும் பத்து முறை ஐசிசி இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறவில்லை. அதிகபட்சமாக மூன்றாவது இடத்தில் இருக்கும் இங்கிலாந்து ஒன்பது முறை ஐசிசி இறுதிப் போட்டிகளுக்கு முன்னேறியுள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் எட்டு முறையும் இலங்கை ஏழு முறையும் முன்னேறியுள்ளன. இண்ட் வர்சஸ் யுஎஸ் தவறு செய்தது யார்? தோல்விக்குக் காரணமே இதுதான். உடைத்து பேசிய சௌரவ் கங்குலி. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரை இந்திய அணி ஒன்று முதல் இரண்டு வரை என இழந்தது. இந்த தொடரில் இந்திய அணி மோசமாக செயல்பட்டது. அது பற்றி முன்னாள் கேப்டன் சௌரவ் கங்குலி பேசியிருக்கிறார். இந்திய அணியின் தோல்விக்கு முக்கிய காரணம் என்ன என்பதை அவர் எளிமையாக விளக்கியிருக்கிறார். இந்த தொடரில் இந்திய அணியில் வேகப் பந்துவீச்சாளர் பும்ரா மட்டுமே சிறப்பாக செயல்பட்டு அனைத்து போட்டிகளிலும் விக்கெட்களை வீழ்த்தி இந்திய அணியை வெற்றி பெற வைக்க முயற்சி செய்தார்.
பேட்ஸ்மேன்கள் படுமோசமாக செயல்பட்டனர். மூத்த வீரர்களான விராட் Kohli மற்றும் Rohit சர்மா ஆகிய இருவரும் சொற்ப ரன்களை எடுத்தனர். விராட் Kohli ஒரு சதம் அடித்த போதும் எட்டு இன்னிங்ஸ்களில் தொன்னூறு ரன்கள் மட்டுமே எடுத்தார். இந்த நிலையில் இந்திய அணியின் தோல்விக்கு காரணம் என்ன என முன்னாள் கேப்டன் சௌரவ் கங்குலி விளக்கியிருக்கிறார். இந்த தொடரில் இந்திய அணி பத்து இன்னிங்ஸ்களில் மூன்று முறை மட்டுமே இருநூறு ரன்களுக்கும் அதிகமான ஸ்கோரை எடுத்தது. இதுதான் இந்த தொடரில் இந்திய அணி தோல்வி அடைய முக்கிய காரணம் என கங்குலி சுட்டிக்காட்டியிருக்கிறார். முன்னூற்று ஐம்பது முதல் நானூறு வரை ரன்கள் எடுத்தால்தான் வெற்றி பெற முடியும் என கூறியிருக்கிறார். இது பற்றி கங்குலி பேசுகையில், நாம் சரியாக பேட்டிங் செய்யவில்லை. டெஸ்ட் கிரிக்கெட்டில் நன்றாக பேட்டிங் செய்ய வேண்டும். அப்படியில்லை என்றால் உங்களால் டெஸ்ட் போட்டிகளை வெல்ல முடியாது. நூற்று எழுபது, நூற்று எண்பது ரன்களை அடித்துவிட்டு டெஸ்ட் போட்டிகளை வெல்ல முடியாது. நீங்கள் முன்னூற்று ஐம்பது முதல் நானூறு ரன்கள் வரை எடுக்க வேண்டும். அப்போதுதான் டெஸ்ட் போட்டிகளை வெல்ல முடியும் டோட் என சௌரவ் கங்குலி தெரிவித்தார். மேலும், இந்திய அணியில் யாரையும் தனிப்பட்ட முறையில் குற்றம் சொல்ல முடியாது. அனைவருமே ரன் குவித்து இருக்க வேண்டும் டோட் என்றார் சௌரவ் கங்குலி. இந்திய அணியின் மூத்த வீரர்களான விராட் Kohli மற்றும் Rohit சர்மா இந்த தொடரில் படுமோசமாக செயல்பட்டனர். விராட் Kohli எட்டு இன்னிங்ஸ்களில் அவுட் சைடு ஆப் பக்கம் வந்த பந்தை அடிக்க முயன்று பந்தை எட்ஜ் செய்து ஸ்லிப்பில் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். எட்டு முறையும் ஒரே தவறை மீண்டும் மீண்டும் செய்தார். மறுபுறம் Rohit சர்மா ஒரு போட்டியில் கூட பத்து ரன்களை தாண்டி ரன் சேர்க்கவில்லை.